நம்முடைய அன்பு தலைவர் கலைஞரின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தேர்தல் என்பது மிக முக்கியமான ஒரு தேர்தல். யார் ஆட்சிக்கு வரப்போறா, யார் ஆட்சியில இருந்து போக போறாங்கிறத தாண்டி இந்த தேர்தல் நம்முடைய உரிமைகளை மீட்டெடுப்பதற்கான ஒரு தேர்தல். நம்ம வீட்டு பிள்ளைங்க படிக்கணும்னா அதுக்கு ஒன்றியத்திலே ஆட்சி மாற்றம் வர வேண்டும். ஏன்னா எப்படி நீட்டை கொண்டு வந்து நம்ம பிள்ளைங்க மெடிக்கல் காலேஜுக்கு போக முடியாம ஒரு நிலைமையை கொண்டு வந்ததோ பிஜேபி, அதே போல புதிய கல்விக் கொள்கையில புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்து நம்ம பிள்ளைங்க கல்லூரியில போய் படிக்கும் போது, காலேஜுக்கு போகும்போது அதுலயும் ஒரு நுழைவுத் தேர்வு கொண்டு வர வேண்டும். அதுவும் அவங்க வேற ஒரு பாடத்திட்டத்துல அந்த ப- பரீட்சையை வைப்பாங்க. அப்ப எப்படி நம்ம பிள்ளைங்க போய் கல்லூரியில படிக்கும்? நம்ம பிள்ளைங்க படிக்கணுங்கிறதுக்காகத்தான் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் பெண் பிள்ளைகள் கல்லூரிக்கு போகும்போது புதுமை பெண் என்ற திட்டத்தின் வழியாக மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க பிள்ளைங்க போய் படிக்கணுங்கிறதுக்காக. அதே போல இப்ப இளைஞர்கள் கல்லூரியில போய் படிக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலே அவர்களுக்கு தமிழ் புதல்வன் என்ற திட்டத்தின் வழியாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அவர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்கி அந்த பிள்ளைங்க எந்த தடையும் இல்லாமல் படிப்பதற்கான வழிவகையை செய்கிறார். ஆனா ஒன்றிய அரசாங்கம், பிஜேபி அரசாங்கம் அந்த கல்லூரியிலும் நீங்க பிஎஸ்சி படிச்சாலும் பிஏ படிச்சாலும் பிகாம் படிச்சாலும் ஒரு நுழைவுத் தேர்வை கொண்டு வந்து நம்ம பிள்ளைங்க படிக்க கூடாது, கல்லூரியில போய் படிச்சுட்டு நல்ல வேலைக்கு வரக்கூடாது, பெரிய பெரிய வாய்ப்புகள் அவங்களுக்கு கிடைக்க கூடாது என்ற எண்ணத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனால இந்த நாட்டுல பிற்படுத்தப்பட்ட, ஒதுக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு இருக்கு இல்லையா? அந்த இடஒதுக்கீடை காப்பாத்தணும்னா அதே போல நம்ம பிள்ளைங்க போய் கல்லூரியில படிச்சு நல்ல வேலைகளுக்கு போக வேண்டும் என்றால் நம்முடைய உரிமைகள், விவசாயிகளுடைய உரிமைகள், தொழிலாளர்களுடைய உரிமைகள், பெண்களுடைய உரிமைகள், இது எல்லாமே பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் வரக்கூடிய தேர்தலிலே நாம் பிஜேபியை வீட்டுக்கு அனுப்பிட்டு இந்தியா கூட்டணி ஆட்சியை உருவாக்க வேண்டும்.